நான் கேட்டது 100 பேச்சாளர்கள், ஆனா இப்ப 182 பேச்சாளர்கள் அடையாளம் கண்டிருக்கிறார் நம்முடைய தம்பி உதயநிதி அவர்கள். வாகை சூடியுள்ள மோகநிதி, சிவரஞ்சனி, பியானி பிஸ்வா ஆகியோருக்கு என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். 17,000 படிகளை கடந்து முதல் 3 இடங்களை அவங்க வென்றிருக்காங்க. இது மகத்தான சாதனை. போட்டியிலே பங்கேற்றிருக்கக்கூடிய 17,000 பேருக்கும் பாராட்டுக்கு உரியவர்கள் தான். வெற்றி பரிசு தாண்டி பங்கேற்பதுதான் மிக முக்கியமானது. உங்க பேச்சுக்களை கலைஞர் செய்தியில் தொலைக்காட்சியில் பார்த்து பார்த்து நான் மகிழ்ச்சி அடைந்தேன். சிலருடைய பேச்சுக்கள், குரல் வளம், உச்சரிப்பு இதெல்லாம் அருமையா இருந்துச்சு. உங்களுடைய சிந்தனைகள் வியப்பில் ஆழ்த்துச்சு. பெரிய பெரிய பேச்சாளர்கள் பேச தயங்குகிற கருத்துக்களை கூட நீங்க துணிச்சலா பேசுனீங்க. குறிப்பா தமிழனின் பாசத்தை பெற்றவர் கலைஞர்னு பேசின புதுக்கோட்டையை சேர்ந்த சிவஸ்ரீ லட்சுமி நம்மோட அரசோட எல்லா திட்டங்களையும் சொல்லி ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமான ஆட்சி தான் திமுக ஆட்சின்னு எடுத்து சொன்ன செங்கல்பட்டு மாவட்டத்தை சார்ந்த அக்ஷயா தன்னுடைய கதையை மேடையில சொல்லி எப்படி தன்னுடைய தந்தையுடைய சிறுநீரக மாற்று சிகிச்சைக்கு கலைஞர் காப்பீட்டு திட்டம் மூலமாக அவங்க குடும்பத்துக்கே வெளிச்சம் இருந்துச்சுன்னு பேசின செங்கல்பட்டை சார்ந்த கீர்த்தனா அவர்களெல்லாம் என்னுடைய கவனத்தை ஈர்த்தாங்க. அதே போலதான் நாமக்கலை சார்ந்த சுதர்சனா என்ற மாணவி ஆண்டவன் படைப்பில் அனைவரும் சமமெனில் அவன் உயர் சாதிக்கு மட்டும் தங்கத்தால் மூளை செய்து தலைக்குள் வைத்தானா, மற்ற சாதிக்கெல்லாம் மண்டைக்குள் இருப்பது களிமண்ணா சுண்ணாம்பா என்று கலைஞருடைய வரிகளை சொல்லி ஒடுக்கப்பட்ட மக்கள் படிப்பதற்கு தலை குனிஞ்சால்தான் இன்னைக்கு அவங்களெல்லாம் தலை நிமிர்ந்து நிற்கிறாங்கன்னு அவதூறு பரப்பக்கூடியவங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுத்தார். அதுதான் கலைஞர் ஸ்டைல் பதிலடி. திராவிட இயக்கம் மக்களுடைய இதயங்கள் எழுதின எடுத்துக்காட்டான ஒருக்கமான பேச்சு. இப்படித்தான் மக்களுடைய மனசை தொடுகிற மாதிரி பேசணும். சொல்ல நினைக்கிற கருத்துக்களை தெளிவா இனிமையா புரிகிற மாதிரி பேசணும். சொல் புதிது, சுவை புதிது, தகவல் புதிது, சொல்லும் பாணி புதிது, பாராட்டுகிற மாதிரி உங்களுடைய பேச்சுக்கள் அமையணும். நவீன யுகத்தோட போராளிகளான உங்களை வருக வருக என வரவேற்கிறேன். திராவிட இயக்கம் இளைஞர்களால் இளைஞர்களுக்காக தொடங்கப்பட்ட இளைஞர் இயக்கம். இங்கே கொள்கை வீரர்களாக வாங்க, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று பேரறிஞர் அண்ணா சொன்னதை நெஞ்சில் தாங்கி கருத்துக்களை சொல்லுங்க. கலைஞர் சொன்ன ஐம்பெரும் முழக்கங்களை கடைகோடைக்கும் எடுத்து செல்லுங்க. நாம் எல்லோரும் உடன்பிறப்புக்கு என்ற பாச உணர்வோடு தமிழ்நாட்டை தொடர்ந்து தலைமை செய்வோம்.